I P L பன்னிரெண்டாவது சீசன் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற பனிரெண்டாவது லீக் போட்டியில் Chennai Super Kings Rajasthan Royals அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கேப்டன் ரஹானே முதலில் பவுலிங்கை தேர்வு செய்தார். இதன்படி களமிறங்கிய சென்னை வீரர்கள் சொற்ப ரன்களில் விரைவாக ஆட்டமிழந்து ஏமாற்றினர். அதில் ரெய்னா மட்டும் முப்பத்தி இரண்டு பந்துகளில் முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து சற்று ஆதரவளித்தார். ஒரு கட்டத்தில் கேப்டன் தோனி மற்றும் பிராவோ நிதானமாக ஆடி அணியின் எண்ணிக்கையை உயர்த்தினர். அதிரடியாக ஆடத் துவங்கிய பிராவோவும் பதினாறு பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். குறிப்பாக ராஜஸ்தான் அணியின் கடைசி ஓவரை வீசிய உனட்கட் ஓவரில் சென்னை அணி சிக்சர் மழை பொழிந்தது. அந்த ஓவரின் முதல் பந்தை சந்தித்த ரவீந்திர ஜடேஜா ஒரு சிக்சர் அடித்து ஒரு ரன் அடித்தார். தொடர்ந்து அந்த ஓவரை சந்தித்த தல தோனி தொடர்ச்சியாக மூன்று சிக்சர்களை அடித்து ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். நாற்பத்தி ஆறு பந்துகளை சந்தித்த தோனி எழுபத்தி ஐந்து ரன்கள் குவித்தார். அதில் நாலு பவுண்டரிகளும் நாலு சிக்சர்களும் அடங்கும். முடிவில் சென்னை அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தி ஐந்து ரன்கள் குவித்தது. அதன் பிறகு ஆட வந்த ராஜஸ்தான் அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் சென்னை அணி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. நேற்றைய போட்டியில் என்ன ஒரு சிறப்பு என்றால், தோனி சந்தித்த இரண்டாவது பந்தில் பந்து மட்டையில் பட்டு ஸ்டம்பை தாக்கியது. ஆனால் மேலிருந்த பைல்ஸ் கீழே விழாததால் தோனி அவுட் ஆகாமல் தப்பித்தார். அந்த ஓவரை ராஜஸ்தான் அணியின் பந்து வீச்சாளர் ஆர்ச்சர் வீசினார். தோனிக்கு கிடைத்த இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை பயன்படுத்தி அதன் பிறகுதான் சிக்சர் மழை பொழிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சேரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.